ஹலோ, வணக்கம் trichy மக்களே. இன்னைக்கு காலையில trichy யில எங்க சுத்தி பார்த்தாலும் ஒரே விஷயம் தாங்க கண்ணில் படுது. அதுதான் நம்ம trichy புத்தக திருவிழா. ரெண்டு வருஷமா சக்சஸ்ஃபுல்லா நடந்துட்டு இருக்கிற நம்ம trichy புத்தக திருவிழா இந்த வருஷமும் மிக மிக பிரம்மாண்டமாக வர செப்டம்பர் டுவெண்ட்டி செவன்த்ல இருந்து அக்டோபர் சிக்ஸ்த் வரைக்கும் மார்னிங் பத்துல இருந்து நைட் நைன் வரைக்கும் இன்னும் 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 பிரம்மாண்டமாக நடைபெற போகிறது. ஸோ எல்லாரும் ஃபேமிலியோட வாங்க, என்ஜாய் பண்ணுங்க, புக்ஸை அள்ளுங்க.
வணக்கத்தினை, நன்றிகளை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயம் உள்ளே சென்று பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
தம்முடைய கருத்துக்களை அறிவுரையாக அல்லாது அறவுரையாக தாம் வாசித்த நூல்களை மேற்கோளிட்டு உரையாற்றிய தலைமை உரையாற்றிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நன்றி. மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் அரங்கத்தில் இருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு புத்தக பரிசு வழங்குகிறார்கள். சமூகத்திற்கு தம் எண்ணங்களால், சொற்களால், செயல்களால் உழுது காட்டி பொருளுள்ள வாழ்க்கை வாழக்கூடிய பெருமக்களை பாராட்டி மகிழும் தருணம் இது. திருச்சிராப்பள்ளி புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடக்க நாள் அமர்வில் இதோ பெருமக்கள் ஆளுமைகள் பாராட்டப்படுகிறார்கள். முதலில் நம்முடைய பாராட்டுகளை பெறுபவர் முனைவர் ஆ வா ராஜகோபாலன் ஐயா அவர்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஐயா அவர்களை பாராட்டி மகிழ்கிறார்கள். ஐயா அவர்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தின் மிகச்சிறந்த மூத்த தமிழ் ஆளுமையாளர். புத்தனாம்பட்டி நேரு நினைவு கல்லூரியில் தமிழாய்வுத்துறை தலைவராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். திருச்சியின் சொல்வேந்தர்களாய் திகழ்ந்த பேராசிரியர்கள் சத்தியசீலன், அறிவொளி ஆகியோருடன் குழுக்களாக சென்று பட்டிமன்றங்களிலும் வழக்காடு மன்றங்களிலும் விவாத மேடைகளிலும் தனது வெண்கல குரல் எடுத்து சங்கநாதம் செய்தவர். பல வெளிநாடுகளுக்கு பயணம் செய்த பெருமைக்குரிய ஆளுமை அவர்கள்.
திருச்சிராப்பள்ளி மாவட்ட நலப்பணி நிதிக்குழு உறுப்பினராக செயல்பட்டு வருபவர். தற்போது மண்ணச்சநல்லூரில் இயங்கி வரும் மெய்கண்டார் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் தாளாளராக இயங்கி வருகிறார். தொடர்ந்து முனைவர் ஆ அந்தோணி குரு ஐயா அவர்கள் பாராட்டப்படுகிறார்கள். திருச்சிராப்பள்ளி தூய வளனார் கல்லூரியின் மேனாள் தமிழாய்வுத்துறை தலைவர் மற்றும் கலைப்புல தலைவர், இளம் முனைவர், முனைவர் பட்ட ஆய்வு மாணாக்கர் பலரின் வழிகாட்டி, திருச்சிராப்பள்ளி மறைமாவட்ட திருவிவிலிய பயிற்சிக்கான சான்றிதழ் பெற்றவர், மனித உரிமை மக்கள் கண்காணிப்பக மேனாள் உயர்மட்ட ஆலோசகர், ஐகஃப் மாணவ பேரியக்க ஊக்குநராக பணியாற்றியவர், தமிழில் முப்பத்தி ஒன்பது நூல்கள், இருமொழி ஆய்வு கட்டுரைகள் என பல வெளியீடுகளை வெளியிட்ட பெருமைக்குரிய ஆளுமை அவர்கள். ஐயா அவர்களை தொடர்ந்து அரிமா சௌமா ராஜரத்னம் ஐயா அவர்கள் இப்போது பாராட்டு பெற இருக்கிறார்கள். மணப்பாறையில் பொன்விழா காணும் லட்சுமி மெட்ரிகுலேஷன் பல் மேல்நிலை பள்ளியிலும் சௌமா பப்ளிக் பள்ளியிலும் தாளாளராக கல்விப்பணி ஆற்றி வரும் சீர்மிகு அறிவியல் தமிழ் செம்மல் ஆவார். தொன்மைமிகு மணவை தமிழ் மன்றத்தின் புரவலர் மற்றும் தலைவராகவும் செந்தமிழ் அறக்கட்டளை நிறுவன தலைவராகவும் பல்லாண்டு காலம் தமிழ் பணி ஆற்றி வரக்கூடிய ஐயா அவர்கள் மணவை தமிழ் மன்றம் உள்ளிட்ட அமைப்புகளில் சிறப்பாக செயல்படுபவர்.
ஐம்பதாயிரம் ரூபாய் நன்கொடை தர்றாரு.
புத்தக திருவிழாவிற்கு ரூபாய் ஐம்பதாயிரம்.
சௌமா ராஜரத்னம் அவர்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பத்து பள்ளிக்கு புத்தகம் வாங்குவதற்கு ஒரு பள்ளிக்கு ஐயாயிரம் மூதம் ஐம்பதாயிரம் ரூபாய் நன்கொடை இப்போது மாவட்ட ஆட்சியர் தருகிறார்.
தொடர்ந்து மருத்துவர் எம் ஏ அலீம் அவர்கள் இப்போது பாராட்டு பெற இருக்கிறார்கள். அறிவியல் தமிழ் பணிகளாக மருத்துவ அறிவியல் கருத்துக்களை தமிழில் எழுதி பதினைந்து நூல்களை வெளியிட்டிருக்கக்கூடிய பெருமகன், அறிவியல் தமிழ் மாநாடுகளில் எட்டு முறை பங்கேற்ற பெருமகன், முத்தமிழ் முருகன் மாநாடு உட்பட பல கருத்தரங்குகளில் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்த பெருமகன் இப்போது பாராட்டு பெற்றிருக்கிறார். கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஆளுமைகள் இதோ அரங்கில் பாராட்டு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.